ஓ Murga போற்றி. Thiruchendur Murugan க்கு அரோகரா. வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, என்னப்பா Thiruchendur Murga, என் நிலைமை மாறவில்லையே, நானோ நீ ஏ கதி என்று இருக்கின்றேனே, உனக்கோ என்னை கவனிக்க நேரமே இல்லை என்று நீ புலம்புகின்றாய். என்னுடன் போர் புரிந்த மாயையான சூரனுக்கு மறுவாழ்வு கொடுத்து மயில் வாகனமாக கொண்டேன். உன்னை கைவிட்டு விடுவினா என்று நினைத்தாயோ? Thiruchendur Murugan க்கு தன் பக்தர்களை வாழ வைத்துதான் பழக்கம், கைவிடுவது இல்லை. நீ சந்தோஷமாகவே வாழ்வாய், நம்பிக்கை விடாதே. நீ என் குழந்தை. கருணை கடலே கந்தா போற்றி என்று என்னை கூப்பிட்டுப்பார். நான் உன் வீட்டிற்கு வந்து விடுவேன். என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும். வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் வைக்கப் போவதை நீயே கண்குளிர காணப்போகின்றாய். உன்னுடைய புகழ் உயரும், உன் உள்ளம் குளிரும். அந்த நல்ல நாளை இந்த ஆண்டிற்குள்ளே காண்பாய். எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய். ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்கள் நிச்சயம் மாற்றும். உன்னை அனைவருமே மதிப்பார்கள். ஏன் கவலைப்படுகிறாய்? கந்தன் நான் இருக்க கவலை ஏன் படுகிறாய்? ஏன் சோகம்? எதிர்கால நினைத்து பயப்படுகிறாயா? உன்னுடைய பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகிறாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையே கிடையாது. உன்னுடைய பொருளாதாரம் நன்றாக இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு நீ செய்து வா. அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் எப்படி மேன்மையடைகிறது என்பதை நீயே கண்குளிர பார்ப்பாய். நீ உன் கையில் உள்ள பணத்தை அப்படியே பொட்டியில் வைத்துக் கொள்வதால் உனக்கு ஒரு நன்மையுமே ஏற்பட போவதில்லை. உன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்ய செய்யதான் அந்த பணமானது பல மடங்கு பெருகி கொண்டிருக்கும். நீ ஒருவருக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் அது உனக்கு பத்தாக பல மடங்காக திரும்பி வரும். உன் வாழ்க்கை இப்போது உன்னுடைய கையில் இருக்கிறது. உன்னை நிச்சயம் உயர்த்துவேன். நீ செய்து வரும் நல்லது உன் பொருளாதாரத்தை நிச்சயம் மேன்மையடைய செய்யும்.
கண்ணிருந்தும் குருடுதான் நீ என் கந்த வேலை காணாமல் இருக்கும்போது. செவி இருந்தும் செவிடுதான் என்னுடைய சரவணபவத்தை நீ கேட்காவிடு. வாயிருந்தும் ஊமைதான் வடிவேலான என்னை வாழ்த்தாவிடு. கையிருந்தும் முடமுதான் கதிர்வேலனை நீ வணங்காவிடு. மனம் இருந்தும் பித்தாகும் மயில் வாகனனே என்னுடைய சொத்தாகும் என்பதை நீ மறந்து விடாதே. இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனதல்லவா? கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய வாழ்வில் ஒரு புதிய மாற்றத்தை நான் கொண்டு வரப்போகின்றேன். உனக்கு ராசி இல்லாததையெல்லாம் நீ மனதில் வைத்துக்கொண்டு இது எனக்கு ராசியே அல்லது என்று விலக்கி வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி செய்யாதே. ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் இதுவரை முட்டுக்கட்டையாக இருந்ததல்லவா? உன் முன்னேற்றத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. நான் இருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை சொல். Thiruchendur Murugan உனக்கு நிச்சயம் துணை இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. பயப்படாதே, கலக்கப்படாதே. நான் இருக்கின்றேன். உன் சோகத்தை நான் முறியடிக்கின்றேன். உன் பொருளாதாரத்தை நான் முன்னேற்றி காமிக்கின்றேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உன் வாழ்வில்.